அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம ரவையை வச்சு ரெண்டு சூப்பரான டிஃபன் ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். எல்லோரும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கணும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு பாருங்கள், நான் தேவையானதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். என்னென்னு சொல்லிட்டு டக்குன்னு பார்த்துடலாம். 2 டம்ளர் வந்து அரிசி மாவு. நான் வந்து இன்றைக்கி வீட்டில் அரைச்ச அரிசி மாவு எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த அரிசி மாவுனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். 2 டம்ளர் அரிசி மாவுக்கு வந்து 1 டம்ளர் ரவை, வறுத்த ரவை வறுக்காத ரவை நீங்கள் எதுனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு சின்ன கப்பில் வந்து ஒரு கப் கிட்டத்தட்ட ஒரு 4 டேபிள் ஸ்பூன் இருக்கும். 4 டேபிள் ஸ்பூன் வந்து கெட்டியான தயிர் எடுத்து வச்சுருக்கோம். ஃபஸ்ட்டு வந்து மிக்சி ஜாரில் நம்ம எடுத்து வச்ச இந்த 1 டம்ளர் ரவை அதை வந்து நம்ம உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ரவையை மட்டும் நம்ம முதல்ல அரைச்சி எடுத்துக்கலாம். ரவையை வந்து நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. பாருங்கள், நம்ம வந்து ரொம்ப நைஸாக அரைக்காமல் இந்த அளவுக்கு லைட்டாக வந்து கொர கொரப்பாக நம்ம வந்து ரவையை அரைச்சி எடுத்துக்கலாம். நல்ல ஒரு அகலமான மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். அதில் ஃபஸ்ட்டு நம்ம மிக்சி ஜாரில் அரைச்ச அந்த ரவை அதை வந்து நம்ம உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். இதோட கூடவே நம்ம எடுத்து வச்ச 2 டம்ளர் வந்து அரிசி மாவு. நான் சொன்ன மாதிரி 2க்கு 1 தான் ரேஷியோ. எவ்வளோ அரிசி மாவு எடுக்கிறீங்களோ அதில் பாதி வந்து நம்ம ரவை எடுத்துக்கலாம். இப்போ அரிசி மாவு ரவை சேர்த்தாச்சு. இதோட கூடவே நம்ம எடுத்து வச்ச கெட்டியான தயிர் அதையும் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் வந்து நம்ம சர்க்கரை அதையும் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இதோட கூடவே எவ்வளோ உப்பு தேவையோ நம்ம அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு ஒரு தடவை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம வந்து உப்பு, சர்க்கரை, தயிர், அரிசி மாவு, ரவை எல்லாமே சேர்த்துருந்தோம். ஃபஸ்ட்டு இது எல்லாமே நல்லா சேர்கிற மாதிரி லைட்டாக ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து நல்லா மாவாக நம்ம இதை வந்து நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து ஓரளவுக்கு நம்ம வந்து நல்லா கலந்தாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு விஸ்கை வச்சு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எல்லாமே சேர்ந்து நல்லா பைண்ட் ஆகி வரணும். நல்லா ஒரு தோசை மாவு பதத்துக்கு எல்லாத்தையும் நம்ம வந்து நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. கொஞ்சம் கூட கெட்டி தட்டி இல்லாமல் நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டோம். நான் கன்சிஸ்டன்சி காட்டுறேன் பாருங்கள். இந்த அளவு நல்லா தோசை மாவு கன்சிஸ்டன்சிக்கு பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். இதை வந்து நம்ம நல்லா கரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இந்த மாவை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இப்போ இந்த மாவு வந்து ஒரு 10 நிமிஷம் நல்லா ஊறட்டும். இப்போ கரெக்டாக ஒரு 10 மினிட்ஸ் ஆயிருக்கு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நம்மளோட ரவை எல்லாமே நல்லா ஊறி வந்திருக்கு. கன்சிஸ்டன்சி வந்து செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா ரவை வந்து ஊற ஊற கொஞ்சம் கெட்டியாகும். பாருங்கள், எங்களுக்கு வந்து கொஞ்சம் திக்காக இருக்குது. அதனால் நான் வந்து கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நல்லா தோசை மாவு பதத்துக்கு இதை வந்து நான் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்க போகிறேன். கொஞ்சமாக மட்டும் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு கன்சிஸ்டன்சி சரியாக இருந்ததுன்னா நீங்கள் அப்படியே இந்த ப்ராசஸை ஸ்கிப் பண்ணிடலாம். கொஞ்சமாக மட்டும் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், அப்படியே கலந்து விட்டுக்கோங்க. இப்போ வந்து இது சரியான பக்குவத்தில் இருக்குது பாருங்கள்.
அவ்வளோதான். இப்போ நம்மளோட மாவு வந்து ரெடியாக இருக்குது. இந்த மாவில் வந்து நம்ம இப்போ ஒரு சின்ன தாளிப்பை வந்து பொண்ணு ஆட் பண்ண போகிறோம். இதை வந்து நம்ம அப்படியே கூட வந்து தோசை ப்ரிப்பேர் பண்ணலாம். ஆனால் நம்ம தாளித்து போட்டால் அது வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தோசை சாப்பிட்றவங்களுக்கு அவ்வளோ ஆசையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதனால் ஒரு சின்ன தாளிப்பு கொடுத்துடலாம். தாளிக்கிறதுக்கு கடாயில் பாருங்கள், நம்ம 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கோம். எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆனதும் ஃபஸ்ட்டு நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வந்து லேசாக வெடிக்க ஆரம்பித்ததும் கொஞ்சமாக வந்து உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வந்து நம்ம பெருங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். ஜீரகம், 2 பச்சை மிளகாயை கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். ஒரு துண்டு இஞ்சி வந்து சீவி வச்சுருக்கோம், அதையும் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை, கொத்தமல்லி ரெண்டையுமே வந்து ஃபைனாக கட் பண்ணியிருக்கோம், அதையும் வந்து நம்ம உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம வந்து அப்படியே நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா தாளித்து அந்த மாவில் போட்டு நம்ம தோசை வாத்தோம்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே இந்த எண்ணெயில எல்லாமே நல்லா தாளித்து ரெடி ஆகட்டும். அப்படியே வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ தாளிச்சதை நம்ம அப்படியே இந்த மாவில் வந்து ஆட் பண்ணிடலாம். அவ்வளோதான். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு அப்படியே வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட தோசை மாவு வந்து ரெடியாக இருக்குது. நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்மளோட மாவை வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோம். நம்ம வந்து தோசை ப்ரிப்பேர் பண்ணிடலாம். பாருங்கள், தோசை கல்லில் வந்து நல்லா ஆயிலெலாம் அப்ளை பண்ணி நல்லா ஹீட் பண்ணிட்டோம். இப்போ நம்ம ரெடி பண்ண மாவை இந்த மாதிரி ஆர்டினரி தோசை மாதிரி வாக்காமல் பாருங்கள், சுற்றி வந்து ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நம்ம வாத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் வந்து நம்ம எண்ணெய் விட்டுக்கலாம். இந்த சைடு வந்து நல்லா ரெடியாகணும். அடுப்பை வந்து லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஒரு சைடு வந்து நல்லா ரெடியாகட்டும். அதுக்கப்புறமா நம்ம வந்து திருப்பி போட்டுக்கலாம். ஒரு சைடு வந்து நல்லா ரெடியானதுக்கப்புறம் பாருங்கள், அப்படியே நம்ம மெதுவாக எடுத்து திருப்பி போட்டுக்கலாம். அந்த தாளிச்சது எல்லாத்தோட அந்த தோசையை சாப்பிடும் போதே அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மேலே பாருங்கள், அந்த கடலைப்பருப்பு எல்லாமே நல்லா தெரியுது. அந்த க்ரன்ச்சினஸோட ரொம்பவே அருமையாக இருக்கும். அடுத்த சைடும் வந்து நல்லா ரெடியாகட்டும். இந்த தோசை வந்து நல்லா மொறு மொறுன்னு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான் பாருங்கள், அடுத்த சைடும் வந்து நல்லா ரெடி ஆகிடுத்து. அப்படியே வந்து நம்ம எடுத்துட வேண்டிதான். அப்படியே மடித்து இந்த தோசை வந்து நல்லா சுட சுட சாப்பிட்டா தான் சூப்பராக இருக்கும். அப்படியே வந்து பிளேட்டில் சர்வ் பண்ணிக்கலாம். பார்க்குறதுக்கே பாருங்கள் அவ்வளோ சூப்பராக இருக்குது. அந்த மொறு மொறுன்னு அந்த க்ரன்ச்சினஸ் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வந்து நம்ம ஊற போட்டுக்கலாம். அதுக்கு வந்து பாருங்கள், நான் வந்து இந்த சைஸ் கப்பில் வந்து 1 கப் வந்து ரவை எடுத்திருக்கேன். ரவையை வந்து நம்ம இப்போ இந்த பாத்திரத்தில் ஆட் பண்ணிடலாம். அதே சைஸ் கப்லேயே வந்து 1 கப் வந்து அவல் எடுத்திருக்கேன். அதை வந்து இங்கே சேம் சைடு வந்து நம்ம இன்னொரு பாத்திரத்துலேயும் சேர்த்துடலாம். இப்போ இந்த அவலை ஒரு 2 தடவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு இதை வந்து மூழ்கிற அளவுக்கு லேசாக தண்ணியை விட்டு இதை வந்து நம்ம ஊற வைக்க போகிறோம். அதே மாதிரி ரவையும் வந்து லேசாக தண்ணியை விட்டு ரவையும் வந்து இப்போ நம்ம இதை ஊற வைக்கலாம். பாருங்கள், ரவையை வந்து ஊற வச்சாச்சு. அதே மாதிரி அவலையும் வந்து வாஷ் பண்ணி லேசாக தண்ணி விட்டு அதையும் வந்து ஊற வச்சுருக்கோம். இப்போ இது ரெண்டுமே வந்து நல்லா ஒரு 10 நிமிஷம் ஊறட்டும். நம்மளோட ரவை அவல் எல்லாமே நல்லா ஊறிருக்கு. இப்போ இதை எப்படி அரைக்கிறதுன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து மிக்சி ஜாரில் நம்ம ஊறின அந்த ரவையை வந்து உள்ளே சேர்த்துக்கலாம்.
இதோட கூடவே நம்ம ஊற வச்ச அந்த அவல் அதையும் வந்து நல்லா சேர்த்துடலாம். அவல் வந்து பாருங்கள் நல்லா ட்ரையாக நல்லா ஊறி வந்திருக்கு. லைட்டாக மட்டும் தண்ணி விட்டு ஊற வச்சுக்கோங்க. நல்லா ஊறிருக்கு. இப்போ அதையும் வந்து நம்ம உள்ளே சேர்த்துடலாம். இப்போ அதே சைஸ் கப்லேயே எந்த கப்பில் அவல் ரவை எடுத்தோமோ அதே சைஸ் கப்லேயே ஒரு கப் வந்து நல்ல கெட்டியான தயிர் அதையும் வந்து நம்ம இப்போ உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ இதோட தேவையான அளவு வந்து உப்பையும் வந்து நம்ம ஆட் பண்ணிடலாம். அவ்வளோதான். எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மாவாக நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இதை பாருங்கள், நம்ம மாவை வந்து நல்லா அரைச்சி இந்த மாதிரி ஒரு பேசினுக்கு நம்ம வந்து மாற்றி வச்சுட்டோம். கன்சிஸ்டன்சி பாருங்கள் இந்த அளவுக்கு இருக்கணும். ஊத்தாப்பம் ப்ரிப்பேர் பண்ணுற அளவுக்கு இருக்கணும். ரொம்ப வந்து தண்ணி விட்டுற வேண்டாம். இதுதான் வந்து சரியான பக்குவம். இந்த அளவுக்கு நம்ம வந்து கரைச்சி ரெடியாக வச்சுக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம உடனே ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். அதனால் நான் இதில் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் மட்டும் நான் பேக்கிங் சோடா வந்து இதில் ஆட் பண்ணிக்கிறேன். பேக்கிங் சோடா சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பேக்கிங் சோடா சேர்த்துட்டா உடனே வந்து நம்ம தோசை ப்ரிப்பேர் பண்ணிடணும். அப்படியே வந்து நம்ம கலந்து விட்டுறலாம். இப்போ வந்து நம்ம தோசை ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாம். தோசைக்கல்லில் நல்லா ஆயிலெலாம் அப்ளை பண்ணி நம்ம ரெடியாக வச்சுருக்கோம். இப்போ நம்ம ரெடி பண்ண மாவு எடுத்து அப்படியே வந்து நம்ம ஊத்தாப்பம் வந்து விட வேண்டிதான். பாருங்கள், நல்லா ஒரு 1.25 கரண்டி மாவு எடுத்து விட்டு லேசாக மட்டும் நம்ம ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம் லைட்டாக. அவ்வளோதான். இப்போ இந்த சைடு வந்து நல்லா ரெடியாகட்டும். நம்ம ஒரு ஸ்பூன் எண்ணெயை வந்து நம்ம சுற்றி விட்டுக்கலாம். ரெடி ஆனதுக்கப்புறம் மெதுவாக திருப்பி போட்டுக்கலாம். நம்ம இதை வந்து இப்போ நம்ம மூடி வச்சிடலாம். மூடி வச்சா நல்லா சீக்கிரமாக ரெடியாகும். க்ளோஸ் பண்ணிடலாம். இப்போ வந்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், இந்த சைடு நல்லா ரெடியாக இருக்குது. அப்படியே நம்ம மெதுவாக எடுத்து திருப்பி போட்டுக்கலாம். லேசாக எடுத்தாலே ரொம்பவே அருமையாக வந்துடும். ரொம்ப ரொம்ப சாஃப்டான ஒரு தோசை. பாருங்கள், அடுத்த சைடும் வந்து நல்லா ரெடியாகட்டும். நல்லா வெள்ளை வெள்ளைன்னு நல்லா ஸ்பாஞ்ச் மாதிரி ரொம்ப சூப்பராக இருக்கும். அவல்லாம் சேர்த்து பண்ணனால. இப்போ இதை வந்து நம்ம மறுபடியும் க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். அடுத்த சைடும் வந்து நல்லா ரெடியாகட்டும். இப்போ இந்த சைடும் வந்து நல்லா ரெடியாக எடுத்து நம்ம வந்து அப்படியே தோசை எடுத்துடலாம். சுட சுட சாப்பிட்டா தான் சூப்பராக இருக்கும். அப்படியே வந்து நம்ம சர்வ் பண்ண வேண்டியதான் அதை. இதே மாதிரி பாருங்கள், இன்னொரு தோசையும் ப்ரிப்பேர் பண்ணியிருந்தோம். அதுவும் ரொம்பவே அருமையாக வந்திருக்கு. எந்த அளவுக்கு பாருங்கள், தோசை எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குன்னு, ரொம்ப ரொம்ப சாஃப்டாக பஞ்சு மாதிரி அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.